வணக்கம் நண்பர்களே. நம்ம அடுத்து என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்னு யோசிக்கும்போது ஒரு சின்ன முயற்சி பண்ணி பார்க்கலாமே, திரை விமர்சனம், அதாவது மூவி ரிவ்யூ பண்ணி பார்க்கலாமேன்னு ஒரு முயற்சி தான் இந்த முயற்சி. இது மக்கள் உங்களுடைய ஆதரவு எனக்கு வேணும்னு நினைக்கிறேன். உங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். சரி, ஓகே. இன்றைக்கி நம்ம ஒரு திரைப்படத்தை பற்றி பார்க்கலாம். என்ன திரைப்படம்? சிவகார்த்திகேயன் படத்தோட திரைப்படம் தான். அதாவது பராசக்தி படத்தோட மூவி ரிவ்யூ தான். என்னன்னு பார்க்கலாம். சரி, ஓகே. பராசக்தின்றது ஆல்ரெடி நம்ம கேள்விப்பட்ட பேராக இருக்கும். என்னென்னா கலைஞரோட வசனத்தில் வந்த அந்த படம் தான். சிவாஜி நடிச்சிருப்பார், பழைய டைட்டில். அதை தான் இப்போ இவங்க அந்த டைட்டிலை பயன்படுத்தியிருக்காங்க. பயன்படுத்தி ஒரு மொழி சம்மந்தமான கதைன்றதால பராசக்தின்ற பேரை வச்சுருக்காங்க. ஓகேங்களா? சரி, இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னா, இந்த மொழிக்கோசம் ஹீரோ பாடுபடுறாரு, அதில் வெற்றி அடைஞ்சாரா இல்லையா, அதான் இந்த படத்தோட ஒன்லைன். சரிங்க, இதில் யார் ஹீரோ அப்படின்னா சிவகார்த்திகேயன் ஹீரோவாக இருக்கார். ஹீரோட தம்பி அதர்வன் நடிச்சிருக்காரு. வில்லன் ரோலில் யார் நடிச்சிருக்காங்கன்னா ரவி மோகன் நடிச்சிருக்காரு. ஹீரோயினாக யார் நடிச்சிருக்காங்கன்னா ஸ்ரீலீலா நடிச்சிருக்காங்க. அவங்க தமிழ் படம் இதுதான் முதல் படத்தில் அறிமுகமாகறாங்க. தமிழ் படத்தில் ஆல்ரெடி புஷ்பா 2ல் அந்த ஒரு பாடலுக்கு வந்திருப்பாங்க. இப்போ முதல் முறையாக தமிழில் அறிமுகமாகறாங்க ஸ்ரீலீலா. சரி, ஓகே. இந்த படத்தோட கதை என்னென்னா, கதை தொடங்கும் போதே ஒரு போராட்டத்தோடு தான் தொடங்குது. அதுக்கு முன்னாடியே டைட்டில் போடும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, மொழிக்கோசம் யார் உயிரை கொடுப்பாங்க அப்படின்ற கேள்வியோட டைட்டில் ஆரம்பிக்கிறாங்க. அந்த மொழிக்கோசம் யார் யாரெல்லாம் உயிரை கொடுத்துருக்காங்கன்றத சொல்கிற விதமாக இந்த படத்தை எடுத்திருக்காங்க. சில வசனங்கள்லாம் இருக்குது. மொழி திணிப்பை பற்றி தான் பேசுகிறாங்க. அதில் குறிப்பாக அவங்க குறிப்பிட்டு காட்டுறது இந்தி மொழி திணிப்பை பற்றி பேசுகிறாங்க. அதாவது இந்தி மொழி எதிர்ப்பு இல்லை, இந்தி மொழி திணிப்பு, ஒருவர் மீது திணிக்கிறத பற்றி பேசியிருக்காங்க. ஓகே, நல்லா இருக்குது, டாபிக் நல்லா இருக்குது. அதாவது என்னென்னா, நம்ம எதிர்பார்த்தது என்னென்னா, மொழிக்கோசம் போராடிய பல்வேறு நபர்களை வாழ்க்கை வரலாறு சொல்லுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். ஆனால் அந்த மாதிரி இல்லாமல் அப்படி சொல்லியிருந்தால் அது ஒரு வேளை டாக்குமெண்ட்ரி ஃபிலிமாக மாறி இருக்கும். அப்படி சொல்லாமல் ஒரு கமர்ஷியலாக அதை எடுத்து போயிருக்காங்க. ஓகே, சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் இதில் நம்மளுக்கு ஒரு புதிய வில்லன் கிடச்சிருக்காரு. ரவி மோகனை நம்ம எப்பயுமே ஹீரோவாக தான் பார்த்துருப்போம். பட் இதில் வந்து அவருடைய ரோல் வந்து ரொம்ப அழுத்தமான கதை. அதாவது ஒரு கொடூர வில்லன் மாதிரி ரவி மோகன் இதில் நடந்து செயல்பட்டிருக்காரு. சரிங்களா? சிவகார்த்திகேயனுடைய முந்தைய நடிப்பை விட இது வித்தியாசமான படமாக இருக்கும் சிவகார்த்திகேயனுக்கு. சிவகார்த்திகேயன் தம்பியாக அதர்வா நடிச்சிருக்காரு. அவருடைய ரோலை மிக சிறப்பாக பண்ணியிருக்காரு. அது புறநானூற்று படை என்ற ஒரு இயக்கத்தை சிவகார்த்திகேயன் தலைவராக இருந்து நடத்துகிறாரு. மொழி திணிப்பை, இந்தி மொழி திணிப்பை எதிர்த்து போராடக்கூடிய ஒரு இயக்கமாக அந்த புறநானூற்று படை இருக்குது. சரி, ஒரு சில காரணங்களால் அந்த புறநானூற்று படையை எதுவுமே ஒதுங்கி இருக்கார் சிவகார்த்திகேயன். மீண்டும் அந்த புறநானூற்று படையை எப்படி வராரு, தன்னுடைய தம்பி அதே மொழி எதிர்ப்பை, மொழி போராட்ட திணிப்பை எதிர்த்து போராடுறாரு. அவருக்கு என்ன நடக்குது, அவருக்கு என்ன ஆச்சு அப்படின்றத மீதி கதையாக இருக்கும். சரி, இவர் வந்து மீண்டும் வேணான்னு ஒதுங்கி இருந்த புறநானூற்று படையை திருப்பியும் அதை நடத்த ஆரம்பிக்கிறாரு. கடைசியாக கிளைமேக்ஸ் என்ன ஆகுதுன்னா, மொழி திணிப்பு வந்து தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா இந்த மாதிரி பல்வேறு மாநிலத்திலையும் மொழி திணிப்பு நடக்கக்கூடாது என்ற நோக்கத்தில் எடுக்கப்பட்ட படமாக தான் இது இருக்குது. நம்ம குறைகள்னு சொல்கிறத விட ஒரு நல்ல ஒரு இந்த படம் வந்து மக்களுக்கு பிடித்த படமாக இருக்கும். நம்ம படம் பார்க்கும்போது எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நம்ம உள்ளே போனோம்னா இது ஒரு நல்ல பிடிச்ச படமாக இருக்கும். கமர்ஷியலாகவே இருக்குது. பாடல்கள்லாம் கமர்ஷியலாகவே எடுக்கப்பட்டிருக்கு. அதே நேரத்தில் அந்த காலத்து சென்னை, அந்த டைம் இருக்க சென்னையை, மதுரையை அதெல்லாம் காமிச்சிருக்காங்க. அந்த டைமில் யார் முதலமைச்சராக இருந்தாலோ அவரை சித்தரிக்கப்பட்ட காட்சிகளாக காமிக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? அந்த வில்லன் ரோல், வில்லன் ஏன் அந்த மாதிரி கொடூர வில்லனாக ஆகிறாரு, அதுக்கான காரணங்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஏற்றுக்கொள்ள மாதிரி தான் இருக்குது. ஆனால் அதை எல்லாரையும் கன்வின்ஸ் பண்ணியிருக்காங்க, இது இது செய்யலாம், இது செய்யக்கூடாதுன்னு சொல்லி ஓரளவு கன்வின்ஸ் பண்ணியிருக்காங்க. பட் நம்ம வந்து 1965 நடந்த மொழி போராட்டத்தை பற்றி தான் இங்கே காமிச்சிருக்காங்க. அந்த மொழி போராட்டம் யாரெல்லாம் உயிர் நீத்தாங்கன்றத ஃபைனல் படம் முடியும் போது டைட்டில் கார்டில் அதை பற்றி குறிப்பிட்றாங்க. சில வசனங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருக்கு. அது என்னென்னா, அதாவது யூனிட்டி வேறு, யூனிஃபார்மிட்டி வேறு அப்படின்றத வேறுபடுத்தி சொல்கிறாங்க. அது எல்லாம் ஒத்துமையாக இருக்கிறது வேறு, ஒரே மாதிரி இருக்கிறது வேறுன்றத தெளிவாக சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் படத்தில் சில பாடல்கள் நல்லா கேட்கும்படியாக இருக்குது. ஒரு சில பாடல்கள் நம்மளுக்கு உணர்ச்சியை ஊட்டக்கூடிய விதமாகவும் இருக்குது. அதாவது என்னுடைய தனிப்பட்ட கருத்து, இந்த படத்தோட மூவி ரிவ்யூன்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. உங்களுக்கு இது பிடிச்சிருக்கா இல்லையா? சரி, என்னுடைய மூவி ரிவ்யூவை இதுக்கப்புறம் வரும் படங்களில் முடிஞ்ச அளவுக்கு நம்மளுடைய பெஸ்ட்டை கொடுக்க முயற்சி பண்ணுவோம். அதாவது என்ன ஒரு எடிட் வெர்ஷனும் இல்லாமல், க்ரீன் மேட் போடாமல், எடிட் வெர்ஷன் இல்லாமல், டேரெக்டாக அன்கட்டட், அதாவது அன்ஸ்கிரிப்டட் வெர்ஷனாக நான் இதை எடுத்திருக்கேன். இந்த வீடியோ எனக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். Thank you. நன்றி, வணக்கம்.